ఇయక బిస్తా అండ్ హనీ కొంట తయారిక மாங்காட்டில் சேவா அருண் சகோதரிகள் ஏற்பாட்டில் ஆயிரம் மாணவர்கள் பங்கேற்ற கல்வி ஊக்குவித்துதல் நிகழ்ச்சி நடந்தது அதில் பங்கேற்று பேசிய தன்னம்பிக்கை பேச்சாளரான பர்வின் சுல்தானா பள்ளி மாணவர்களின் கையில் கிடைத்திருக்கின்ற செல்போன்களை பிசாசு என்றும் இப்போது உள்ள மாணவர்கள் யார் என்பதை அறிய அவர்களது செல்போனில் உள்ள கூகுள் ஹிஸ்டரியை பார்த்தாலே தெரிந்துவிடும் என்றும் கூறினார் இந்த பிசாச வச்சுக்கிட்டு இந்த கொல்லிக்கட்டையை வச்சுக்கிட்டு ராத்திரி பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் இதை நோண்டிக்கிட்டே இருக்கு

அது ரகசியம் என்ன தெரியுமா ஒரு நல்ல விஷயத்த டுவெண்ட்டி செகண்ட்ஸ்க்கு மேலே பார்த்துட்டேன்னா அதுவே வரும் ஒரு கெட்ட விஷயத்த டுவெண்ட்டி செகண்ட்ஸ்க்கு மேலே பார்த்துட்டா அதுவே வரும் இன்றைக்கெல்லாம் நீ வந்து உன் நண்பனை பற்றி சொல் நான் உன்னை பற்றி சொல்கிறேன்லாம் கிடையாது நீ என்ன புத்தகத்தை படிக்கிறாயோ அதை பற்றி சொல்லலாம் உன்னுடைய கூகுள் ஹிஸ்ட்ரியை சொல் நான் உன்னை பற்றி சொல்கிறேன் நீ எதை பார்க்குறேங்கிறது இந்த கை தற்றதெல்லாம் இருக்குது இல்லை இதெல்லாம் எலிவேட்டை தெரிந்த பூனை குட்டிகள் ஆனா நான் உங்க எல்லார்கிட்டயும் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன் மேடம் ஐ ரியலி லவ் திஸ் பாய்ஸ் அண்ட் गर्ल्स ஏன் தெரியுமா இயற்கையான டேட்ஸ் பாதாம் பிஸ்தா கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ் லயன் டேட் நட் பைட்ஸ் ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்